உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விடயம். முதல்ல வந்து என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கும் பின்தொடரக்கூடிய பின்தொடர்பாளர்களுக்கும் நம்மளை ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி. ஏன் அப்படின்னா, நம்ம பத்தாயிரம் பின்தொடர்பாளர்களை சப்ஸ்கிரைபரை நெருங்கிட்டோம், கடந்து போயிட்டு இருக்கோம். அதனால உங்களுடைய ஆதரவுனால தான் இது நடந்தது. அதனால முதலா வந்து நம்ம நன்றி எல்லாத்துக்குமே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வேலையில வந்து சரி யாரையும் திட்டாம ஒரு வேலை ஒன்று செஞ்சிருக்கோம். நாம் தமிழர் கட்சி சார்பாக சில வேலைகளை செஞ்சிருக்கோம். அதுல இன்னைக்கு ஒரு வேலை நடந்திருக்கு, அதை பத்தி பேசி காணொலி போடுவோம். இந்த பத்தாயிரம் பின்தொடர்பாளர் நெருங்கின விதமா யாரையும் திட்டாம இதை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி களப்பணி தான் நம்ம பேச போறோம். என்ன அப்படின்னா, அதாவது நம்ம பகுதியில வந்து ஆஹ் முத்துப்பள்ளி தெருன்னு ஒரு தெரு இருக்கு. அந்த தெருவில் வந்து ரொம்ப நாளாவே வந்து தெருச்சாலை அமைக்கல. தெருச்சாலை அமைக்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தார் ரோடு சாலை அமைக்க வந்தாங்க. தார் சாலை அமைக்க வந்தப்ப நம்ம வேண்டான்னு தடுத்து நிறுத்தி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமா இருபது ஆண்டு காலத்துக்கு மேல வந்து நாங்க சிமெண்ட் சாலை தான் கேட்டோம். நீங்க ஏன் இதை கொடுக்குறீங்க, அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய தெருவுலாம் போடுறீங்க, இங்க ஏன் போடல அப்படின்னு நம்ம வாக்குவாதம் பண்ணி அதை நிப்பாட்டி திருப்பி அனுப்பினோம். ஒரு ஒன்னரை வருடம் வருடம் கழித்து ஆண்டு கழித்து திரும்ப வந்து என்ன அப்படின்னா அந்த பணி நடக்குது. அதுவுமே நம்ம வந்து நமக்கு முன்னாடி அக்கா போய் பெட்டிஷன் கொடுத்தாங்க. அதை நம்ம இன்னொரு காணொலியில் அதை தெளிவா பேசுவோம். அந்த பணி நடந்துட்டே இருக்கு, அது முழுமையாக நடந்தோன்னு ஒரு காணொலி போடுவோம், அதுல நம்ம அதை பத்தி பேசுவோம். இப்ப என்னன்னா, அந்த வேலை செய்யும் பொழுது அந்த தெருவில் ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு மின்கம்பம் வந்து உடஞ்சி ரொம்ப மோசமான நிலையில இருந்தது. அப்ப என்ன அப்படின்னா, அதை இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் அப்பதான் கவனத்துல கொண்டு வராங்க. நம்மளுமே அதை கவனிக்கல. எப்படின்னா, ஒரு கம்பத்தை வச்சு ஒரு முட்டு கொடுத்துருப்பாங்களே பழைய கம்பம், அது மாதிரி அந்த கம்பத்தை முட்டு கொடுத்து வச்சிருந்தாங்க. அந்த நிற்கக்கூடிய கம்பம் உடஞ்சிருந்துச்சு. அதை நான் காணொலியை நம்ம காட்டுவோம். இப்ப என்ன அப்படின்னா, பொதுமக்கள்லாம் சொன்னப்ப கவுன்சிலர் வந்து வராரு. அந்த தா அந்த சாலை அமைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒண்ணு பொதுமக்கள், ரெண்டாவது நாம் தமிழர் கட்சி, நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் நடந்தது. மற்றபடி வந்து ஆட்சியாளர்களோ அதிகாரத்துல இருக்கிறவங்களோ கிடையாது. போராடக்கூடிய மக்களும் நாம் தமிழர் கட்சியும் தான் அதுக்கான முழுக்க காரணம். அப்ப அதை அந்த பார்வையிட்டு தான் போஸ்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்ப்பாங்களே, வந்து பார்க்கும் பொழுது நான் நான் தாங்கிற மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு வந்து பார்க்கும் பொழுது அந்த மின்கம்பம் உடஞ்சிருக்கு. மக்கள்லாம் போய் இதை மாத்தி கொடுங்க உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒண்ணும் செய்யாது, அதை வந்து காங்கிரீட் கலவை கொட்டிக்கலாம் அந்த இடத்துல அப்படின்ட்டு போயிட்டாரு. சரி, கீழே இத்து போயிருந்தா கூட கலவையை கொட்டி ஏதாவது செஞ்சுக்கலாம். சரி, என்ன பண்ண முடியும், தமிழ்நாடே நாசமா இருக்கு, தமிழ்நாட்டுல கஜானால பணம் இல்லை, ஏன்னா அவன் அப்போ விட்டு காசை கேட்கிற மாதிரி முடியாதுன்னு ஒட்டு போட வேலையை செய்வாங்க. சரி போய் தொலை செய்யலாம். ஆனா கீழே காங்கிரீட் போனாலும் சரி, அந்த மரம் நேரா நெட்டுக்க கடைசி வரைக்கும் பொழந்துதான் நிக்குது. எப்படா அந்த போஸ்ட் மரம் மின்கம்பம் தாங்கும் அப்படின்னு நமக்கு தோணுது. உடனே போய் ஏஇயை பார்த்து உடனடியாவே அன்னைக்கு அதை பார்த்து அந்த ரோடு போட்டு நோன்றாங்களே, அந்த ரோ நோன்ற அன்னைக்கே நேரடியா போய் அங்க இருக்கக்கூடிய அண்ணன் முரளின்னு இருக்காரு அந்த அண்ணன், அப்புறம் அது இல்லாம நமக்கு நம்ம கட்சி உறவுகள் இருக்காங்க அண்ணன்களாம், அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா சேர்ந்து போய் ஒரு மனு ஒன்று கொடுத்தோம். யார்கிட்ட அப்படின்னா அந்த அரியமங்கலம் இபியில் இருக்கக்கூடிய ஏஐயை பார்த்து இது மாதிரி கொடுத்தோம், இந்த மாதிரி மாற்றி கொடுங்க அப்படின்னு. அவங்க நான் அது செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கடையில் இந்த கான்ட்ராக்டர் சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்க, நாங்கள் ஜல்லியை கொட்டணும் அதை கொட்டணும் ஏன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சைஸ் சொல்ல, சரி நம்ம அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தோம், தொடர்ச்சியாக அடிச்சுட்டே இருந்தோம். அதாவது கொடுத்து ஒரு நான்கு நாள் தான் ஆகுது, மனு கொடுத்து நாலே நாள் தான் ஆகுது, நாலு நாள் தான் ஆகுது. இன்னைக்கு நாலாவது நாள் நம்ம தொடர்ச்சியாக அழைப்பு கொடுத்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். கேட்டோன்னே நே நேற்று கூட ஒரு காணொலியை பேசிருக்கோம். இப்போ கூட வந்து நம்ம ஒரு பணி பண்ணிட்டு வந்து ஏஐ பார்த்து பேசுறோங்கிறத சொல்லியிருந்தோம் அழைப்புல. அதே போல இன்னைக்கு காலையிலே அடிச்சிருந்தோம். என்ன ஆச்சு அப்படின்னா மதியம் அவங்க கூப்பிட்டாங்க, இது மாதிரி ஒரு மூணு மணி போல அடிச்சு இது மாதிரி ஆள் வந்திருக்காங்க நீங்க வாங்க அப்படின்னா போய் பார்த்தோம். மின் கம்பத்தை காட்டணும். மின் கம்பத்தை காட்டணும் உடனே வந்து அதை அப்புறம் பத்தி உடச்சி அடிச்சுட்டு ஒரு புது கம்பத்தை வச்சு கொடுத்தாங்க. அதோட தொடர்ச்சியான காணொலியை இதுல இணைக்கிறோம், முழுமையா பாருங்க. அதாவது மனு கொண்டு போய் கொடுத்து ஏகிட்ட கொடுத்ததுல இருந்து அதுக்கப்புறம் என்னென்ன வேலைகள் இந்த நாலு நாள் நடந்திருக்கு, இன்னைக்கு என்ன வேலை முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில கண்டிப்பா மக்களாகிய நீங்கள் கண்டிப்பா பார்க்கணும். உறவுகளுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு தெரியும். ஏன்னா அண்ணனுடைய அந்த படிவம் இருக்குல்ல, லெட்டர் பேடுக்கு என்ன வேல்யூ இருக்கு அப்படிங்கிறது உறவுகளுக்கு தெரியும். ஆனா பொதுமக்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த வேலையை செஞ்சது நான் ஒரு அம்பா தான் செயல்பட்டோம். கட்சியை பொறுத்தவரை பொதுமக்கள் வந்து செஞ்சாங்க, அது வேற, கூட வந்தாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு அம்பாக தான் நம்ம வேலையை செஞ்சோம். ஆனா அந்த லெட்டர் பேடுக்கு தான் மரியாதை. அங்க போனோடனே கொண்டு போய் கொடுத்தோன்னா அவங்க பார்த்து இந்த நாலு நாள் இந்த வேலையை முடிச்சு கொடுத்தாங்க. கவுன்சிலர் முடியாதுன்னு கையை வச்சுட்டு போயிட்டாரு. வார்டு வட்ட வட்டத்துல அவர் தான் வந்து கவுன்சிலர், அவர்னால முடியாது பார்த்துக்கலாம் கலவையை கொட்டிங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. இதை நம்ம இருக்கோம் அப்படின்ட்டு நம்ம அந்த வேலையை செஞ்சோம். இதுல குறிப்பா ஒண்ணு என்ன அப்படின்னா, இதே போல தெருக்கு ஒரு நாம் தமிழர் பிள்ளை கண்டிப்பா இருந்து இந்த வேலையை செஞ்சது அப்படின்னா நம்ம தான் அந்த இடத்துல நிலைச்சு நிற்போம். அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லலாம். இப்ப எங்க தெருவுல தெரியும் இந்த பையன் நாம் தமிழர் கட்சியில இருக்கான், சரி வேலையை செய்யும் பொழுது ஒரு நம்பிக்கை இருக்கும். என்னை பெருசா கொண்டாட வேணாம், நம்ம கொண்டு போய் சேர்க்க வேணாம், ஆனா என் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும், இந்த பையன்ட்ட சொன்னா வேலை நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை மக்கள்கிட்ட கொண்டு வந்தாச்சு. அப்படிங்கிறதுல அந்த ஓட்டு நேரத்துல போய் நம்ம அந்த ஒவ்வொரு தெருக்கும் அந்தந்த ஆள் நம்ம போய் நிற்கும் பொழுது கண்டிப்பா செயல்படும். இதுதான் அண்ணன் வந்து கிளை கட்டமைப்பு அப்படின்ட்டு ஒரு வட்டத்துல ஏகப்பட்ட கிளைகளை உருவாக்குறாரு. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். தொகுதியவே வந்து மண்டலமா ரெண்டு மண்டலமா அறிவிச்சு விட்டு அதுல ஒரு தொகுதியவே பதினாறு தொகுதி எட்டு தொகுதிக்கு மேல பிரிச்சு வேலை செய்ய சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு ஆள் நின்று நாம நின்று காட்டும் பொழுது மக்கள்கிட்ட எளிதா போய் நம்ம சேர முடியும். இதுதான் நோக்கம், வேற எதுவுமே கிடையாது. இப்போ வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம செஞ்ச வேலையில இந்த காணொலியில பார்ப்போம். அதே போல இந்த புகழ் வந்து மக்களுக்கும் உண்டு. அதே போல முழுக்க முழுக்க இது செயல்பட காரணம் யாருன்னா அண்ணன் சீமானுக்கு தான். அதே போல நம்ம வலையொலி இந்த பத்தாயிரம் பேரை ஆஹ் கொண்டு போய் சேர்ந்த காரணம் யாரு அப்படின்னாலும் அது அண்ணன் சீமானுக்கு தான் இருக்கு. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி சார்ந்து மட்டும் தான் நம்ம பேசுறோம். அது மட்டும் இல்லாம பார்க்கக்கூடிய பார்வையாளர்களும் பின்தொடரக்கூடிய அந்த பின்தொடர்பாளர்களும் நீங்க இல்லை அப்படின்னா இது கண்டிப்பா சாத்தியமே இல்லை. அதனால உங்க எல்லோருக்குமே வந்து நன்றி சொல்லிக்கிறோம். இப்ப அந்த இதை வந்து முழுமையா பாருங்க. கண்டிப்பா பொதுமக்கள் விட்டுறாதீங்க, என்னடா பேசிட்டே இருக்காங்க விட்டுறாதீங்க, முழுமையா பாருங்க, ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ரோடு வேலை அது போஸ்ட் பயங்கர டேமேஜ்.
சரி. ம்.
அதுதான் அதுக்கு மாற்ற சொல்லி மனு போட்டுருக்கோம்.
எந்த ஏரியா?
நாம் தமிழர் கட்சியிலேருந்து இங்கே முப்பத்தி ஏழாவது காமராஜ் நகர் முத்துப்பிள்ளை.
காமராஜ் நகர். அங்கே ஊழியரே ஏறினாலும் போஸ்ட் விழுந்துடும், அந்த அளவில் இருக்குது.
ரோடு போட்டுட்ருக்காங்க, போடுறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நிப்பாட்டியாச்சு ரோடை. தார் ரோடுக்கு போகிறேன்னாங்க.
ம். மனுவாக கொடுத்துட்டீங்களா?
இப்போ தான் கொடுத்துருக்கோம். கவுன்சிலர்கிட்ட ஒரு மூணு முறை சொன்னோம்.
ம்.
அவர் மாற்றலாம் நான் பேசுகிறேன் பேசுகிறேன்னாங்க. ஆனால் சொல்ல என்னை கேட்டால் கீழே காங்கிரீட்டை மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு. இப்போ கீழே மட்டும் போயிருந்தால் கொடுக்கலாம், போடலாம். ஃபுல்லாகவே போயிட்டு மேலே வரைக்குமே போயிருக்கு. ஆமாம்,
எப்போ ரோடு போடுறாங்க?
இப்போ கொஞ்சம் நோண்டிட்டு இருக்காங்க, ரோடு நோண்டிட்டு இருக்காங்க, வேலை ஆகிட்டு இருக்குது.
இப்போ வாங்கிட்டு இருக்கு மேடம் வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுவும் வந்து சிஎம்சிலேருந்து உடனே போட சொல்லி சொல்லியிருக்காங்களாம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம். இந்த இந்த ஒரு மூணு மாசமாக அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு அதை கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டுறோம்.
கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க.
கீழேனா ஓகேங்களாம், அது மேலே வரைக்குமே போயிடுச்சு மேடம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஒரு மனுவாக கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் மேடம்.
கொடுங்க.
சரி, ஆய்வு பண்ணுறோம். இல்லை இல்லை, எடுங்க எடுங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம்.
இல்லை, எடுத்து கொடுக்குறது.
டேபிளில் வந்துருச்சுல்ல, நான் எடுத்துக்கிறேன்.
சரிங்க,
அதே போல் இன்னொரு இடம் மேடம், இதே தெருவில் ஒரு லைன் பயங்கரமாக தொங்குது. ரெண்டு போஸ்ட் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்குது.
ம்.
இடையில ஒரு போஸ்ட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதையுமே நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் அவர்கிட்ட.
ஓகே, நான் இடத்த ஆய்வு பண்ணிக்கிறேன்.
ஓ
பார்த்துட்டு என்ன பாசிபிளாக பண்ணித்தரேன்.
இல்லை, அவங்க ரோடு போடுறவங்களும் அதை ம- முதல்ல மென்ஷன் பண்ணு.
கான்டாக்ட் நம்பர் யாரோட நம்பரு?
என்னோட நம்பர் தான் அது.
சரி, நான் கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து நாளைக்கு பார்க்குறேன்.
ஓகே.
ஆ.
ஓ ஓகே.
நன்றி.
Thanks.
ஆ போதும் போதும், கண்ணை வைப்பா, கண்ணை வைப்பா. வாங்க, தள்ளி விடுப்பா.
ஆ இங்கே இங்கே வரணும்பா.
போல தூக்கம் வந்துரும்.
போடு, இங்கே வந்தால் தான் நேராக போடணும்.
தூக்கி, இப்படி தூக்கி போ.
வாங்க. அதை விட்டுரு.
ஏய், இப்படி தூக்கி போ, அப்படி தூக்கி போ, அங்கிட்டு தூக்கி போ. தூக்கு. மேலே ஏறு, ரெண்டு பேரு
ஏற்பா ஏற்பா, ரெண்டு பக்கம் அந்த பக்கமே நிற்கணும்.
மேலே ஏறு.
ஜி, அந்த பக்கமே.
ஆ, தூக்கு.
இந்த பக்கம் வந்துருச்சு. ஆ
ஆ,
ஈ போலுக்கு பாப்பா, அடி போலுக்கு.
தூக்கு.
ஆ அவர் மாலை போடலன்னா போக மாட்டேங்குது.
அங்கே இல்லடா,
பயமாக இருக்குது.
இல்ல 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 இல்ல.
பனை மரத்தை ஏறுற மாதிரி ஏறுறாங்க.
இங்க பாரு, நேரம் வாட, போல நேரம் வாட. இழுத்துறியா?
நீ உள்ள ஓடியா ஓடியா.
எழுத்தா இழுத்து பிடிக்காத எழுத்தா.
இல்லை இல்லை, போடு போடு போடு.
அப்படியே கைத்த பாத்தி இதுல போடுறேன்.
பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த லெட்டர் பேடுக்கு என்ன வேல்யூ இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணரணும். இப்படி ஆட்சி அதிகாரத்தை அதாவது கேட்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கிறான், நாம் தமிழர் கட்சி என்னடா ஒரு கவுன்சிலர் கூட இல்லை அப்படின்னு. அந்த கவுன்சிலர் கூட செய்ய முடியாத வேலையை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சியினர் செஞ்சாங்க, செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இது சான்று. இத கவனத்துல கொண்டுகிட்டு மாற்று கட்சியில இருக்கிறவங்க நம்ம மேல ஒரு பயம் இருக்கு, பயம் இருக்குங்கிறத சொன்னா செய்வாங்க, இவங்களால முடியும் அப்படிங்கிறது இருக்கு. இருந்தாலும் தலைமையில இருக்கவங்க என்னடான்னு வாய் உதாரா பேச வேண்டியது அப்படிலாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சினால மக்கள் பணி செய்ய முடியும். ஆட்சி அதிகாரத்துல இல்லாம கையில பத்து பைசா காசு இல்லாம அந்த வேலையை செய்ய முடியும். என்ன இன்னைக்கு அவங்க வந்தாங்க, வேலை செஞ்சவங்க எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு இதா இருந்தது. நம்ம ஒரு டீயை மட்டும் தேநீரை மட்டும் வாங்கி கொடுத்து அவங்களோட சேர்ந்து குடிச்சிட்டு வந்துட்டோம். இதே நம்ம ஒரு ஆட்சியில ஒரு பணபலத்தோட இருந்தோம்னா வந்தவங்களுக்கு ஏதோ ஒன்று சாப்பாடு கூட வாங்கி கொடுத்துருக்கலாம், இல்ல ஆளுக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுவா கையில கொடுத்து வேலை செஞ்சவங்களுக்கு கொடுத்துருந்துருக்கலாம். அது கைவிட்டு அப்படின்னு நினைச்சிடாதீங்க, அந்த பணியை செய்யறாங்க, அதனால நம்ம ஏதோ ஒன்று கொடுத்துருக்கலாம், வேலை செய்யுங்க அப்படின்னு. வண்டி வாடகை அது இதுன்னு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் இந்த கவர்மெண்ட் சர்க்கிள் எப்படின்னா எல்லாமே பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து தான் ஓடிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம ஏதோ ஒரு உதவி செஞ்சிருக்கலாம், அது வேற. ஆனா நம்மள்ட்ட இல்லை அப்படிங்கும் பொழுது ரொம்ப நன்றியை தெரிவிச்சுட்டு நம்மளால என்ன முடியுதோ டீயை வாங்கி கொடுத்து முடிச்சுட்டு வேலையை முடிக்கிறது தான் நல்லது. அது போலதான் இன்னைக்கு செயல்பட்டுச்சு. அப்ப இதுல இருந்து ஒண்ணே ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தெருவில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகளும் கண்டிப்பாக இந்த வேலையை செய்யுங்க, களப்பணியை முன்னெடுங்க. முன்னெடுக்கும் பொழுது விரைவாக மக்கள்கிட்ட போய் சேரலாம். என்னால வந்து ஒட்டுமொத்த வட்டத்தையுமே ஒரு ஒரு வார்டு இருக்குன்னா அந்த வார்டு முழுக்க என்னால அலையிறது கடினமா இருக்கலாம். ஆனா என்னோட தெருவை என்னால வந்து காப்பாற்ற முடியும், காப்பாற்று பண்ண முடியும். என் தெருவில் ஏதாவது ஒண்ணு அப்படின்னா நான் போய் நிக்க முடியும். அப்ப இந்த வேலையை செய்தாலே எளிதாக சென்றடையலாம் அப்படிங்கிறது தான் நோக்கமே தவிர வேற ஒண்ணுமே இல்லை. பார்த்த அனைவருக்கும் நன்றி. அது மட்டும் இல்லாது மக்களாகிய நீங்க தொடர்ச்சியா நான் நாம் தமிழர் பிள்ளைகள் என்னென்ன வேலைகளை செய்து அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். நீங்க வருங்கால மறுபடியும் நம்ம திரும்ப திரும்ப அனைத்து காணொலியிலுமே கேட்கறது தான், எதிர்கால தலைமுறை தலைமுறையோட வாழ்க்கையை கேட்கிறோம், வாக்கை கேட்காம. நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு தான். செலுத்தினா மட்டும்தான் இன்னைக்கு இந்த தெரு எப்படி இருக்கோ அதே போல நாடு கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.